அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மாடியில் கோதுமையை சாப்பிட வந்த புறாக்கள் பாருங்கள், எவ்வளோ அழகாக கோதுமை காய போட்டதை வந்து அவ்வளோ புறாக்களில் வந்து ஒட்டுக்கா உட்காந்துட்டு சாப்பிடுதுங்க. ரொம்ப அழகாக இருந்தது. அதனால் அந்த காட்சியை உங்களுக்கு காட்டலாம் அப்படின்ட்டுங்க. பக்கத்துலேயே என்னோடய மாடி தோட்டம், அதில் அழகான அல்லி பூத்துது, அதையும் பார்க்கலான்ட்டு. அல்லி சீக்கிரம் பூக்குதுங்க, 6 மாதத்துலேயே பூத்துருது வச்சு. ஆனால் தாமரை தான் பூக்கிறது இல்லைங்க. என்ன எப்படியுமே ஒரு 2 வருஷம் கூட ஆச்சு பூக்களை. மற்ற செடிகள் ஒவ்வொன்றா நான் காட்டுறேன். என்னோடய பசுமுருங்கை இது என்னோடய தோழி கொடுத்தாங்க, ரொம்ப நல்லா வளருது. இது பருப்பில் போட்டு கடைஞ்சி சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. அடுத்தது இப்படியே எடுத்துகிட்ருக்கிறப்ப திடீர்னு மழை வந்துருச்சுங்க. மழையிலையும் சரி போய் பக்கத்தில் காட்ட முடியல. இது வந்து என்னோட மாமரம், நல்லா குச்சி பெருசாக வருது, காய்க்காது இருந்தாலும் இலைகள் வந்து நம்ம ஏதாவது விசேஷ நாட்களில் தோரணம் கட்டுறதுக்கு உபயோகமாக இருக்குது. கண்டிப்பாக பறிக்க பறிக்க அது வளர்ந்துட்டே தான் இருக்குது. ரொம்ப நல்லா பெரிய குச்சியாக வந்திருக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன செடிகள் நிறையா வச்சுருக்கேன். ஒரு 20 தொட்டிகள் பக்கத்தில் இருக்குது. அப்படி வச்சதில் மஞ்சள் வச்சேங்க. அதில் பூ பூத்து ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. கூடவே ஒரு குரோட்டன் செடி, அழகான ஒரு ரோஸ் கலரில் ஒரு பூ பூத்துருக்கு, ரொம்ப அழகாக இருக்குது. பக்கத்தில் வாழைங்க, வாழை என்ன வாழைன்னு தெரியல, கிடச்சது வச்சுருக்கேன், வந்துட்டுருக்கு. பக்கத்தில் ஒரு டேபிள் ரோஸ் ரொம்ப அழகாக பூத்துருந்தது. அவ்வளோதாங்க என்னால் எடுக்க முடிஞ்சது. இன்னொரு நாள் எடுக்கிறேன். ரொம்ப நன்றிங்க.